பார்த்து பார்த்து பார்த்து. முள்ளு முள்ளு டபுள் முள்ளு அது பாலாஜி.
இதில் மாட்ட
ஏரி வாவல் ஏரி வாவல் ஏரி வாவல்.
இல்லை இல்லை, ரோகு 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 ரோகு.
பா அந்த இது செட்டியா முதல்ல போய் லோ குட்டியா.
அதுல போ. விரல வச்சுருந்தோம். அது தலைவலி வேறு. என்ன இது?
காலையில் டிஃபன் சாப்பிட்றாங்க நம்ம.
பூரி கிழங்கு
பாருங்க நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வந்திருக்கிற இடம்னா லாங்கில் தான் வந்திருக்கிறோம். இடத்தோட பேர் நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த டிஸ்கவரியில் போகிற மாதிரி போயின்னுக்கிறோம். நாங்கள் இப்போயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் நடந்து தான் வந்தோம். இங்கே பாருங்கள் எப்படி போயின்னுக்கிறோம் பாருங்கள், இந்த முள்ளில் பூந்து. அப்பா நான் எவ்வளோ சொல்கிறானோ, நான் எவ்வளோ தொழுவேன். அப்பா பயங்கரமான ஃபாரஸ்டாக இருக்குது அப்போதுனா.
எப்படி போடுங்கன்றா?
அது நீட் அடியா ஃபுல்லா. இவன் முள்ளு பக்கத்துல இந்த சைடில் இந்த சைடில் அடி ஃபுல்லாக நீட்டுவா.
ஏதோ ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடை கடை எதுவுமே இல்லாததுனால 4 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 கேன் தண்ணி எடுத்து வந்துக்கிறோம்.
நாளைக்கு என்ன தான் இது
மீன் பிடிக்கிறோம்.
வெற்றி.
சரி ஸ்டாப் பண்ணு, ஸ்டாப் பண்ணு.
அடுத்தது என்ன பண்ணலான்றதை கண்டினியூவாக பார்க்கலாம்.
கொஞ்சம் சாப்பாடு இதுதான் எங்களுக்கு.
மத்தியானம் சாப்பாடு பாருங்கள், ரொட்டி, பிஸ்கெட் பாக்கெட்டு.
பன் பட்டர் ஜாமா பிஸ்கெட் தான். ஆனால் வெளியே கடைலாம் கிடையாது. எப்படியும் போனால் ஒரு 5 கிலோமீட்டர் போகணும் வெளியே. ஃபஸ்ட்டு போயிட்டு வெளியே வாங்கிட்டு வரதுக்கு ஆள் கிடையாது.
போட்டுக்கலாண்ணா.
நம்ம சந்திர அண்ணன் பாருங்க,
சாப்பிட்டு தொப்பை போட்டுங்கிறாரு.
வந்த பயத்தில் எங்கே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுக்கிறாரு.
இது லாங்ண்ணா.
ஆ லாங்கா?
ஆமாம், இது லாங்கு. இது ரெண்டு சட்டம் லைன் அதிகமாக இருக்குது.
ஆ ஆ ஆ
பக்கத்துலேயே போடலாம் எனக்கு தெரிஞ்சு. லாங்கே தேவை.
நல்லா வெடிகுண்டு நிமிடர் மாதிரி இருக்கிறானா? பையன் செக் பண்ணுறாரு, அவ்வளோ அலாட்டாக செக் பண்ணுற உன் பையன்.
அண்ணா
இங்கே பாருங்க, தூண்டி முள்ள கடை வைக்க போகிறாரு இவர்.
அப்பா இந்தாப்பா.
சுதானுக்கு ஆப்போசிட்டா.
ஓகேண்ணா. ஓகேவா? ம்.
ஓ சந்திரண்ணா, எப்போண்ணா இன்றைக்கி மீன் அடிச்சுட்டு அன்றைக்கி சிங்கிள் ஹூக்கில்?
கண்டிப்பா.
3 வாரம் ஆகுது.
மீன் வச்சா
யார் யார் சிங்கிள் புக்கு இப்போ இதில்? நீயாண்ணா சந்திரண்ணா, நீ சிங்கிள் ஹூக்கா?
நான் பாலா
அண்ணா
நீ பாலாஜா?
சிங்கிள் ஹூக்கு தான், சிங்கிள் ஹூக்கு பவுல்.
பவராப்பா வாங்கினேன். கட் பண்ணி ஆடு.
அன்பு, நீ அன்பு பால் செட்டா?
கட் பண்ணிண்ணா. நம்ம எப்பவுமே பால் செட் தானே.
கேக்குது இது வெய்ய கேனோட யூஸ் ஆகும்.
அண்ணா அண்ணா கரெக்டாக இருப்பாண்ணா.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹூக் ஃபிஷிங் தான் பண்ண போகிறோம். நம்ம சந்துருவண்ணா சிங்கிள் ஹூக்கு. ரெண்டுத்துல யார் மீன் அடிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த ஹோல்ஸ் உள்ள கரெக்டாக பார்த்தீங்கன்னா தக்க
அப்படி என்ன காட்டினா?
சிங்கிளுக்கு
போட்டு
ஐயோ, அவர் காட்டுறது.
கிட்ட நாட்டு காட்டுனா. சில பேருக்குலாம் நாட்டு போகிறது ரொம்ப டவுட்டாக இருக்கும். சிம்பிளான நாட்டு தான் இது. மடித்து
மடிப்பு கலையாமல் உள்ள விட்டு வெளியே எடுத்துடணும்.
இந்த பாருங்க, சிம்பிளான நாட்டு தான். ஒரே ஒரு முடிச்சு தான், ஒரு முடிச்சு. நெக்ஸ்ட் ஒன்,
ஒரு கடிச்சு
அவ்வளோதான். சிம்பிளான நாட்டு.
நம்மள காட்டினாண்ணா.
நாங்கள் பார்த்துட்டு
ஆ
நம்ம வந்து பால் செட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் டஃப் கொடுப்போம். நம்ம பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு, இல்லை யார் ஜெயிக்கிறோன்னு. அண்ணனா தம்பியா?
சந்திராண்ணா அன்பா, பாலாஜா அன்பா சந்திராண்ணா. இங்கே காட்டு.
செம்ம size brother, செம்ம size, சரியான சைஸ்.
Super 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 Bala, super Bala.
அடா.
ஒரு அரை கிலோ இருக்கும் காய்ஸ், அரை கிலோ.
அரை கிலோ, அரை கிலோ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், அதிகமாகவே இருக்கும்.
பார்த்தீங்கன்னா அண்ணுக்கு பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அண்ணுக்கு பண்ணணும் மீன். பாருங்கள், கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆகிருந்தாலும் கையில் ஊக்கு ஏறி இருக்கும். அதனால் வாயை பிடிச்சி கரெக்டாக நூக்கு பண்ணால் ஈஸியாக இருக்கும். என்ன சிக்கப்பை கூட்டினா நம்ம ஜிலேபி மீன் பிடிக்கிறது வந்து இந்த மாதிரி தான் வாய் உள்ள விரல விட்டு பிடிக்கணும்.
வே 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 அப்படியே போடு, அப்படியே போடு,
அப்போ தான், இல்லைன்னா இதோட முள்ளெல்லாம் பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள்.
இப்படி போடு, இங்கே போடு, இங்கே போடு, இங்கே போடு, அங்கே போடாத, நீச்சு நாற்று வரும், மீன் இறக்காது அப்புறம். அப்படியே போடு.
ஃபஸ்ட்டு மீன் போனி பண்ணியாச்சு நம்ம.
ரொம்ப நேரம் போராடுறாரு. ஈத்தேன் ஈத்தேன் கச்சி. ஏப்பா சிங்கிள் ஊக்கு. அடே டே டே டே, அப்படியா விஷயம்?
ஐ போமா.
இது முள்ளில் விடாதீங்க,
வா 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 வா. கையெல்லாம் அறுத்துட்டு வா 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 வா.
முள்ளில் மட்டும் விடாதீங்க. அப்படி வலிச்சுக்கங்க, அப்படி வலிச்சுங்க.
வேணாம் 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 வேணாம். ஏறி வா வரலாம்.
வேறு லெவல். நானும் பயங்கர நோ பெருசுண்ணா. ஐயோ எம்மாடியோ பாலாஜி, பெருசு பாலாஜி. புடி புடி புடி.
அது ஏறி வா வரலன்றனா
டைட்டு குத்துது, வலிச்சுன்னு போதே தெரியல, அப்பயே தெரியாது ஏறி வாழ்தான்ட்டு.
இதான்.
அப்பா அது ரொம்ப வலிக்காது,
நல்லா லாக்பா.
முள் இருக்குது, இறங்கிட்டு போகிற.
பார்த்து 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 பலா. ஃபோனை கொடு,
ஃபோனை குத்துரு ஃபஸ்ட்டு.
ஃபோனை கொடு. மோதி என்ன சூடு கொடுங்க கையை. வாடா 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 செல்லக்குட்டி வாடா.
இரு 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 இரு. பார்த்து பார்த்து பார்த்து. முள் முள் டபுள் முள் அது பாலாஜி. கால் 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 பார்த்து. ஏய் சந்திர அண்ணா கெத்து கரெக்டரா சந்திர அண்ணா.
மீன் அடிக்கிறாங்க சந்திரன் எங்க எத்து காமிக்குது அப்படியே.
உட்காந்து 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 போஸ் கொடுங்க.
உக்கார் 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 தூக்கு. வா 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 வாப்பா ஏம்பா வாப்பா வா பாலாஜி.
வா பாலாஜி. வாண்ணா, நீ குண்ணா, நீ குண்ணா, போஸ் குண்ணா. ஆ ஓகே நண்பா, டிஸ்பிளேல நம்பர் போட்டுருக்கிறேன்.
இப்போ
அந்த நம்பரு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் வலை வேணும்னாலும் வாங்கிக்கலாம், இல்லை மீன்பிடி தூண்டி வேணுனாலும் வாங்கிக்கலாம், பால் செட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நம்ம ஸ்டிக்கு சொல்லுவோம் ரோல் தூண்டி, அது வேணுனாலும் வாங்கிக்கலாம். விசிறி வலை இருக்குது, மணி வலை இருக்குது, உடு வலை, சிக்கு வலை, இந்த மாதிரி நிறைய இருக்குது நண்பா. வேணுன்றோம் கேட்டு வாங்கிக்கிங்க.
இருவாவலா?
ஏரி வலை, ஏரி வலை, ஏரி வலை.
இதுல மாட்ட போது போது.
இல்லை இல்லை, ரோகு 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 ரோகு.
பா பாலாஜி, கீச்சனு போகிற அப்படி தண்ணி கிண்ணியெல்லாம் அந்த இது செட்டு முதல்ல லோ குட்டியா.
ஆ பார்த்து பார்த்து பொறுமையாக பொறுமையாக கடைப்பிடி. ஏய் டக்குன்னு போய் காலை வைக்காதாங்க.
அந்த பையன்
போ போ போ, அப்படி போடு. பொத்தி போட்டு தூக்கி போட்டு தூக்கி போட்டுரு.
சரியான லாக்கு.
கண்ணில் லாக் ஆகிக்குது இப்போ, அதுக்கு தெரியுமா? ஃபவுலுக்கு லாக் ஆயிடுச்சு. போஸ் கொடு, போஸ் கொடு. ஸ்டிக் அங்கே போட்டு போஸ் கொடு.
மீன் அடிக்கிற பட்டு செட்டு வலிக்கு தேவையில்ல நீங்க.
ஆ சரி, ஆட்டம் போஸ் கொடு, போஸ் கொடு. இங்கே பாரு, இங்கே பாரு.
ஊற்று நான் செத்துட்டு போதுண்ணா.
அந்த ஆட்டம் விடு. சிச்சா, ஓ my God,
வருதா?
வெயிட்டாகுதோ?
கிட்ட வச்சிருக்கீங்க.
செடியில் விடாத. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. பார்த்து பார்த்து பார்த்து.
ம், நான் தூக்கு.
ஆஹா, ரோக்.
எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு
900 900 எடுத்துட்டு போங்க. சுற்றிட்டு போகுது.
இதோட மூக்க அன்னூக் பண்ணுறது.
இன்னைக்கு பண்ண பாருங்க.
கீழே விட்டுரு, கீழே விட்டுரு. கால் கால் எட்டு போல.
அப்படியே விடு, அப்படியே விடு.
காலு பார்த்து.
நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்குதுண்ணா இங்கே.
பாலாஜா, அது ஊக்கி எடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ கொடுத்தக்குன்னு எனக்கு அங்கே கண்டை வந்துருக்குது, சீக்கிரம்.
என்ன பண்ணா?
அது எடுத்து ஒரு ஃபோட்டோ கொடு, செல்லு கொடு.
கொஞ்சம் கால் எப்படின்னா
இப்போ தான்ப்பா வந்தது அங்கே கண்டை.
ம், எத்தனை அது உயிர்
ஆ இல்லை,
காலில் காலில் தட்டு.
ஆ அப்படி வை, இப்படி இப்படி வை. இந்த நேரில்
போதும். பேக்ரவுண்டில் வேணாம், இந்த பக்கம் எடுத்துக்கலாம்.
தெரியாது.
அவனு வந்து போ.
போவா
ஆ விடுண்ணா.
அது எங்க தான் பெருசு பசங்க வேணா.
சீக்கிரம் போண்ணா.
பாலாஜா, மீனை போட்டு அன்பை கல்லில் வச்சு சாட்டி விட போட்டுரு. ஃபேஸ்புக்கில் போட்டு.
என்னத்துமா கவலை? ஒரு மீன் எடுத்த வீடியோ போடலையப்பா. என்ன என்னப்பா கவலை ஆகுது எனக்கு?
ஏன் இது சொன்ன ரெண்டு வீடியோ?
நான் எத்தனை வீடியோவா?
ஆமாம், நீ
இல்லைண்ணா, நான் இல்லைண்ணா.
அப்படியே விடு, அப்படியே விடு.
போண்ணா போண்ணா. தப்பி ஓடுவாங்க.
மர்ம முறையில் இறந்து கிடந்தது.
ஓலை துட்டா
ஐயா, அது ஓட்டுறோம்.
காய்ச்சிக்கிட்டே போகும்.
ஆயிட்டாங்க.
எத்து விட்டு பார்க்கலாமா?
ஐயோ
ஓடுதா என்னான்னு.
பாலாஜி
ஐயா, நீ வேற.
பாலாஜி பாலாஜி ரூப் சந்து விட்டு அடி பாலாஜி, நான் வீடியோ எடுத்துறேன், சாட்சி வீடியோ போட்டுருவேன்.
வேணாம் வேணாம்,
ஏய் ஒரே நல்ல குபேரன் ஆயிடுவேன், சொன்னா கேளு.
எடுத்து எடுத்து போனேன், இப்படி போனா.
அதுதான் அப்படி எடுத்து வைங்க, அதுதான் எடுத்து எடுங்க, ஃபோட்டோ எடுங்க. ஆள்
ஒவ்வொரு கல்லுல வச்சு கொம்புல வச்சு அப்படி புடிச்ச மாதிரி வீடியோ எடுத்துடலாம்.
ஏய், உயிர் வந்து பாருங்க.
அது உயிர் வரல,
உயிர் வருது, உயிர் வருது, உயிர் வருது.
இதெல்லாம் வரல, நல்லா அடிச்சுன்னு போகுது அது.
ஓ வருதுண்ணா.
ஆ ஆ பாருங்க நம்ம பாய்ஸ் எல்லாம். ஆனால் ஆள் ஒரு ஃபோட்டோ ஒன்று அண்ணா.
ரெடியா
என்ன வேணாம் வேணாம்.
அன்பா நீ அங்கே நில்லு.
அண்ணா, புண்ணா, அண்ணா, அண்ணா
ஓ பாருண்ணா, மீன் பாருண்ணா.
அண்ணா புண்ணா
எனக்கு தெரியாதுப்பா, சிவன் நம்ம வராங்க ரெடியா
ஆட்டோக்கள் போடணா.
போயிட்டாங்கதான்.
போயிட்டு
வேணா எடுத்துக்கணும், ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கணும்.
நல்லா புண்ணா, நல்லா எப்படி பேசுகிறா?
அப்படிதான் கட்டாம தான். லைனா வாங்க, line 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 place.
பார்க்கலாம் முடியாது, சூரியன் கண்ணை குத்துது.
கொஞ்சம் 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 செல்லு பாருங்க, சூரியனை பார்க்காதீங்க.
ம்.
இங்க பாருங்களே, வீடியோ எடுக்கிறீங்களா? இங்க பாருங்களே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பால் செட்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஊக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபவுல் ஊக்கு. இது மூணுத்துலேயே பிடிச்ச மீன் தான் இது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க, செம்ம ட்ரெண்டாக இருக்கும்.
ஆமா ஆமாம், கண்டிப்பாக பாருங்க. சத்தியமா சொல்றதெல்லாம் உண்மை.
சுதா ஃபிஷிங் டாக்கிள்ஸ் வாங்க, இந்த மாதிரி மீன் அடிச்சுட்டு போங்க.
சொல்வதெல்லாம்
மீனெல்லாம் எப்படி பிடிச்சேன்னு பார்த்தீங்கன்னா சுதா ஃபிஷிங் டாக்கல்ஸில் வாங்கினோம்.
ஐயோ ஐயோ, அன்பு காலில் கூட ஒரு கை குத்துப்பா, அங்கே வரேன்.
நண்பா, மீன் பிடிக்கிற தூண்டி, ஸ்டிக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வலை, இது எது வேணுனாலும் நான் டிஸ்பிளேல நம்பர் தரேன், நம்பரை கொடுக்குறேன், வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.